மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு மிகப்பெரிய புவிநடுக்க நிகழ்வு இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற நிகழ்வும் இருக்கின்றது.
மீண்டும் மீண்டும் பேரழிவை நோக்கி நகரும் இலங்கை. மிக விரைவில் இலங்கையில் மிக பெரும் நிலநடுக்கம் ஏற்படலாம். யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜாவின் எச்சரிக்கை. உடனடியாக விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துங்கள். விடுக்கப்பட்ட அறிவிப்பு. தேடுதல் வேட்டையை ஆரம்பித்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு. பல நாட்களாக தலைமறைவாகியுள்ள விமல் வீரவன்ச. டிட்வா புயலினால் ஏற்பட்ட பேர் அனர்த்தங்களிலிருந்து இலங்கையை மீண்டெழச் செய்வதற்கு கரம் கோர்த்த புலம்பெயர் தமிழர்கள். அழைப்பு விடுத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். இலங்கைக்கு எப்போதும் உதவுவதற்கு தயார். களத்தில் இறங்கி செயற்படும் இந்தியா. இலங்கையில் அமைப்பதற்கென பல பாலங்களோடு இலங்கைக்கு வந்த இந்திய விமானம். டிட்வா புயலின் கோரதாண்டவம். இதுவரையில் நாட்டில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 481 எட்டியது. 18 லட்சம் பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் இலங்கையை நெருங்கும் பேராபத்து இன்று முதல் ஆரம்பமாகும் பருவமழை. விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. இலங்கையில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கும் அழிவுகளுக்கும் காரணம் Anura Kumara Dissanayake. நாங்கள் வழக்கு தொடரப் போகின்றோம். களத்தில் இறங்கிய எதிர்க்கட்சிகள்.
மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு மிகப்பெரிய புவிநடுக்க நிகழ்வு இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற நிகழ்வும் இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையில் இலங்கைக்கு கீழாக
இலங்கை மிக கிட்டிய காலத்தில் மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டுள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு அண்மித்த கவச தகடுகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன. மிகச்சிறிய அளவில் அதிக அளவில் இடம்பெறும் நிலநடுக்கங்கள் பாரிய அளவில் ஏற்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தும். அது தொடர்பிலும் இனி கவனம் செலுத்த வேண்டும். டிட்வா புயல் இலங்கையில் இன்னும் ஒரு நாள் நிலைத்திருந்தாலும் தற்போதைய உயிரிழப்பை விட 5 அல்லது 6 மடங்கு அதிகமான உயிரிழப்பை சந்தித்திருக்க நேரிட்டிருக்கும். கடந்த மாதம் 17ஆம் தேதி என்னுடைய முகநூலில் இந்த அனர்த்தம் தொடர்பில் பதிவொன்றை இட்டிருந்தேன். அதனைத் தொடர்ந்து வடமாகாணத்தில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆனால் வளிமண்டலவியல் திணைக்களம் ஏனைய மாகாணங்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு படிப்பினையாக கொண்டு இனிவரும் அனர்த்தங்களின் போது செயற்பட வேண்டும்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கியுள்ளது. நேற்று முன்தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணையின்படி இது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திரு வீரவன்ச அமைச்சராக இருந்த காலத்தில் அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதால் நீதிமன்றத்தால் இந்த பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டன. அதிகாலையில் ஹோகந்திரவில் உள்ள அவரது வீட்டையும் பத்திரமுல்லையில் உள்ள அவரது அலுவலகத்தையும் CID அதிகாரிகள் சோதனை செய்தனர். இருப்பினும் அந்த நேரத்தில் திரு விமல் வீரவன்ச இரு இடங்களிலும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட இடங்களில் இருந்த குடும்பத்தினர் மற்றும் அலுவலக உறுப்பினர்களிடம் அதிகாரிகள் விசாரித்ததாகவும் கூறப்படுகின்றது. இருந்தும் விமல் வீரவன்ச எங்கே உள்ளார் என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. அவர் தலைமறைவாகியுள்ளார் என்ற கோணத்தில் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வருமாறு புலம்பெயர்ந்து வாழும் இலங்கையர்களிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் அவர் விடுத்த விசேட காணொலியிலேயே இந்த கோரிக்கையை விடுத்தார். அமைச்சர் மேலும் தெரிவித்தவை வருமாறு: நாடு பேரிடரை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் உதவியை வழங்க முன்வர வேண்டும். இதற்காக நாங்கள் ஏற்கனவே சில வழிமுறைகளை தயாரித்துள்ளோம். நிதி ரீதியாக உதவ விரும்பினால் மத்திய வங்கி வெளியிட்ட கணக்குகளுக்கு வழங்கலாம். இலங்கை வங்கியின் ஒரு கணக்கு இலக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கணக்குக்கு எந்த நாட்டிலிருந்தும் எந்த நாணயத்திலும் பணத்தை நாட்டுக்கு அனுப்ப முடியும். தற்போது வசிக்கும் நாட்டில் உள்ள தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு நேரடியாக சென்றும் கூட பணம் வழங்கலாம். அவ்வாறு பணம் வழங்கும் போது அதற்கான பற்றுச்சீட்டை தூதரகம் வழங்கும். ஆன்லைன் முறையிலும் வங்கி கணக்குகளுக்கு பணத்தை நேரடியாக மாற்றலாம். மருந்துகள் தவிர்த்து குறிப்பாக உலருணவுப் பொருட்கள், பேரிடரின் போது தேவைப்படும் மற்ற அத்தியாவசிய பொருட்களாக உதவி செய்ய விரும்பினால் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டிலிருந்து உங்களை ஒழுங்கமைத்துக் கொண்டு அவற்றை இலங்கைக்கு அனுப்பலாம். தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் மேலும் தகவல்களை தெரிந்து கொண்டு அவர்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட முடியும். எனவே இந்த நேரத்தில் எங்களால் முடியும் என்று நம்பி உங்களால் முடிந்த எந்த வகையிலும் உதவிகளை வழங்குமாறு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பேரிடர் நேரத்தில் நீங்கள் எந்த நாட்டில் வேலை செய்தாலும் அல்லது வாழ்ந்தாலும் உங்கள் தாயகத்தின் மக்கள் துயரத்தில் இருக்கும் போது உங்களால் முடிந்தளவு நிதியுதவி மற்றும் பொருளுதவியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு இதுவரை 697 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக நன்கொடை கிடைத்துள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி வரையில் 19,000க்கும் மேற்பட்ட வெளிநாடு வாழ் இலங்கையர்கள் பணத்தை வைப்பிலிட்டிருந்தனர். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும வெளியிட்ட விசேட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கினூடாக இதுவரை 30,470க்கும் மேற்பட்ட வைப்புகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இலங்கை மத்திய வங்கியின் கீழ் இயங்கும் வெளிநாட்டு நாணயத்தில் வைப்பிலிடக்கூடிய கணக்குகளூடாக இந்த நிதியத்திற்கு சுமார் 61 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 33 நாடுகளிலிருந்து உரிய கணக்குகளுக்கு இந்த பணம் கிடைத்துள்ளது. அதற்கமைய இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு சுமார் 700 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களம் அறிவித்துள்ளதாக சூரிய பெரும மேலும் தெரிவித்தார். இந்திய பேரிடர் உதவிகளை ஏற்றிய 8வது விமானம் நேற்று மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்திய அரசாங்கத்தால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படும் 10 பாலங்களில் இரண்டாவது பாலமான 53 மெட்ரிக் டன் எடையுள்ள 110 அடி நீளமுள்ள 2 வழி இரும்பு பெய்லி பாலத்தை விமானம் சுமந்து சென்றது. இந்த பாலம் உட்பட இந்திய விமானத்தால் எடுத்து செல்லப்பட்ட பொருட்களை இலங்கை ராணுவ பொறியாளர் படையின் அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பின்னர் இந்த பாலம் நுவரேலியா பகுதியில் இந்திய ராணுவ பொறியாளர்கள் மற்றும் இலங்கை ராணுவ பொறியாளர் படையின் அதிகாரிகளால் நிறுவப்பட உள்ளது. மேலதிகமாக படகுகள், சீனி மற்றும் ஜெனரேட்டர்களும் கொண்டுவரப்பட்டன. இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய விமானம் இவற்றை ஏற்றிக்கொண்டு இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய விமானமான C-17 நேற்று மதியம் 1:30 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த நிகழ்வின் போது இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலய அதிகாரிகள் குழுவும் இலங்கை ராணுவ பொறியாளர் படை மற்றும் இலங்கை விமானப்படை அதிகாரிகள் குழுவும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கலந்து கொண்டனர். டிட்வா புயலால் நாடளாவிய ரீதியில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு இன்றுடன் ஒரு வாரம் நிறைவடைந்துள்ளது. கடந்த ஒரு வாரமாக பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வரும் நிலையில் காணாமல் போனோரை தேடும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வியாழக்கிழமை பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 18 லட்சத்தை கடந்துள்ளது. வியாழக்கிழமை மாலை வரை நாடளாவிய ரீதியில் 5,09,680 குடும்பங்களை சேர்ந்த 18,14,534 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 481 பேர் உயிரிழந்துள்ளதோடு காணாமல் போயுள்ள 345 பேரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது மாத்திரமின்றி 1967 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதோடு 50,173 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அனர்த்த நிலைமை காரணமாக 48,559 குடும்பங்களை சேர்ந்த 1,71,492 பேர் 1236 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வு கூறலின்படி நேற்றைய தினம் நாட்டின் பல பகுதிகளிலும் மாலை வேளையில் கனமழை பெய்தது. அதேபோன்று இன்றைய தினமும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன என்று முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானி குரூப் கேப்டன் நிர்மால் சியம்பலாபிட்டியவுக்கு புதன்கிழமை கொழும்பில் இறுதி அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான். இம்முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகமாக இருந்ததால் விளைவுகள் அதிகமாகின. முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் நிலைமை அப்படியே காணப்பட்டிருக்கும். இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனிதவளம் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதங்களை செய்ய முடியாது. கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளத்தை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் அது இங்கே சாத்தியமில்லை. பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றன என்றார். கொழும்பு எம்பட்டா வீதியில் அமைந்துள்ள 95ஆம் தோட்ட பகுதியில் சீரற்ற வானிலையால் பாதிப்புக்குள்ளான 5 வீடுகள் இடிந்து விழுந்துள்ளன. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் அந்த பகுதி பாதுகாப்பு அபாயத்தில் இருந்த நிலையில் அங்கு வசித்திருந்த குடும்பங்கள் முன்கூட்டியே இடைத்தங்கல் முகாம்களுக்கு மாற்றப்பட்டிருந்ததால் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. வீடுகள் மட்டுமே முழுமையாக சேதமடைந்துள்ளன. இந்த அவசர நிலையை தொடர்ந்து கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஆனந்தகுமார் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு மாநகர சபை மேயர் விராய்கெலி பல்சதார், தொடர்புடைய பொறுப்பதிகாரிகள், வெரலகொட போலீசார், தீயணைப்பு படையினர், மாநகர சபை ஊழியர்கள் என பலர் உடனடியாக களத்திற்கு சென்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். களத்தில் நிலைமையை ஆய்வு செய்த மேயர் அடுத்த கட்டமாக எத்தகைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கலாம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உடனடி உதவிகள், நீண்டகால பாதுகாப்பு வீட்டு திட்டங்கள் போன்ற விடயங்களில் அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார் என உறுப்பினர் ஆனந்தகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கான தேவையான நலத்திட்டங்கள் மற்றும் வீட்டு வசதிகள் விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை நேற்று மாலை குறித்த பகுதிக்கு சென்ற கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஆனந்தகுமார், கொழும்பு மாவட்ட செயலக செயலாளர் சந்தருவன், கிராம சேவகர் நித்தியானந்தன் உள்ளிட்டோர் பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த அழிவின் மீள் கட்டுமான பணியில் உலக தமிழ் அமைப்புகளை ஒன்றிணைய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்துலக தமிழர் பேரவை இந்த அழைப்பை விடுத்துள்ளது. இது தொடர்பில் அனைத்துலக தமிழர் பேரவையின் தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: உலகளாவிய புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக அனர்த்த அழிவின் மீள் கட்டுமான பணியில் செயல்படுமாறு FGT அழைப்பு விடுத்துள்ளது. இன்றைய நிலையில் உலக தமிழர் சமூகத்தின் ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவி மிக அவசியமாகியுள்ளது.
என தனது அறிக்கையில் FGT தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். இது சாதாரண உதவி கேட்கும் தருணம் அல்ல என குறிப்பிட்ட அவர், தமிழர் ஒற்றுமை வெளிப்பட அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டிய தருணம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சிக்கு உதவி திட்டங்களை திட்டமிட்டு பொறுப்புடன் செயற்படுத்த 7 பேர் கொண்ட பணிக்குழு ஒன்றை FGT அமைத்துள்ளது. இந்த குழு களத்தில் உள்ள அவசர தேவைகளை மதிப்பாய்வு செய்தல், களத்தில் நம்பகமான கூட்டாளர்களுடன் இணைந்து செயல்படுதல், நிதி வளங்களை ஒருங்கிணைத்தல், உதவிப் பொருட்களை தெளிவான முறையில் விநியோகிக்கப்படுவதை கண்காணித்தல், தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு சமகால தகவல் வழங்குதல் ஆகிய பொறுப்புகளை ஏற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.